உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியா இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் சனி பகவானே மிக மிக முக்கிய காரணமாகிறார். அப்ப அந்த கிரகம் வக்ரம் அடையும் போது எந்த மாதிரி ஒரு பலனெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் நகரும் பொழுது வக்ரம் அடையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுபோல சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சனி பகவான் விலகி இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி வக்கரகதி காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனி வக்கரகதி ஆகும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது இயற்கைக்கு மாறான பலனை தரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நிறைய வக்கர கிரகங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய அன்சர்டனிட்டிஸ் நிறைய நடக்கும். நீங்க உதாரணத்துக்கு உங்க ஜாதகம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகம் நிறைய கிரகம் வக்கரமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் அடிக்கடி நடக்கும். அந்த மாற்றங்கள் சில பேருக்கு நல்லதா இருக்கும், சில பேருக்கு கெட்டதா இருக்கும். நிறைய பேருக்கு சில நேரங்கள்ல கெட்ட மாற்றங்களை இந்த வக்கர கிரகங்கள் கண்டிப்பா கொடுக்குது. அது போல இந்த சனி பகவான் வக்கர கதியில் வரும்பொழுது அவருடைய தன்மையிலிருந்து மாறி நல்ல பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். நம்ம முதல்ல சனி பகவான்னா என்ன சொல்லுவோம்னா, அவர் வந்தாவே ஏழரை சனி வந்தா பிரச்சனை வரும், அஷ்டம சனி வந்தா ப்ராப்ளம் வரும், அர்த்தாஷ்டம சனி வந்தா பிரச்சனை வரும், இப்படி எல்லாமே பார்த்து பழகிட்டோம். அது போல இந்த சனி பகவான் இப்ப வக்கர கதியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா தனக்கு இயற்கைக்கு மாறான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்க போறாரு. நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. எந்தெந்த வகையில எந்தெந்த விஷயத்துல மாற்றம் ஏற்படுது படுது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தனித்தனியா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மீன ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி உங்க ராசியில் சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். அவர் வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில தான் இருக்க போறார். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனி பிரச்சனை, என்னால எதையுமே செய்ய முடியல சார், வாழ்க்கையில தோல்வியை மட்டும் சந்திச்சுட்டு இருக்கேன், ஒண்ணுமே பண்ண முடியல, வேலையில பிரச்சனை, வேலையில நிறைய தொல்லைகள், வேலை இழப்பு, வேலை மாற்றம் பண்ண முடியாம இருக்கேன், மனசு ஒரு சஞ்சலமாவே இருக்கு, நான் நினைச்சதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, ஒரே தடையா இருக்கு, சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி எல்லா புலம்பல்களும் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர வக்கர பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தற்காலிக ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய, தற்காலிக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு.
ஏழரை சனியை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த சனி பகவான் வக்கரம் ஆகும்போது என்ன கேட்டீங்கன்னா இயற்கைக்கு மாறான பலனை கொடுப்பார். உங்களை ஸ்லோ பண்றதை நிப்பாட்டுவார். உங்களுக்கு அந்த தடைகளை தகர்த்து வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். வேலை இல்லாம இருக்கீங்கன்னா அதிகமான முயற்சி பண்ணீங்கன்னா வேலை கிடைச்சிரும் சார், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல வேலையில பிரச்சனை இருக்குன்னா மாறிக்கிங்க, தப்பே ஒண்ணும் கிடையாது. நீங்க மாறலன்னா தான் பிரச்சனை. திருப்பியும் வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு திருப்பி பிரச்சனை கொடுப்பாங்க. இப்ப கொஞ்சம் டெம்பரவரியா நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ஆனா அது கண்டிப்பா உங்களை திருப்பி பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. வேலை மாற்றம் பண்ணிக்கங்க. அதே போல வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த சனி பக்கர வக்கர பயிற்சி இருக்க போகுது. ஆனா அந்த வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்னா ஒரு தற்காலிக வேலை வாய்ப்பா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு டெம்பரவரியா ஒரு வேலை செய்யறதுக்கான சான்சஸ் கிடைக்கும். அதை எடுத்துக்கங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த வேலைய எதிர்பார்த்த சம்பளத்துல கிடைக்காது. வேலை இல்லாதவர்களுக்கு நான் சொல்றேன். அந்த மாதிரி இல்லாம இருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். ஆபீஸ்ல ப்ரெஷர் இருந்தா அதுல இருந்து வெளில வர்றதுக்கான வழியை பாருங்க. சார் எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு சார், ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு சார், இதுக்கப்புறம் எங்க சார் வேலை தேடுறது? கரெக்டு தான் நீங்க சொல்றது. ஆனா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நீங்க அதை நம்பி ட்ரை பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த வக்கர பயிற்சி இருக்க போகுது. நிறைய லாபம் வரும். ஏற்கனவே பண்ண முயற்சிகள்ல தோல்வி அடைஞ்சாலும் திருப்பி பழைய மாதிரி கஸ்டமரை போய் பார்க்கறது, கஸ்டமர்கிட்ட பேசுறது, போன்ல கான்டாக்ட் பண்றது. நீங்க பிசினஸே இல்லைன்னா கூட உங்க கஸ்டமர் லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி ஏதாவது ஆர்டர்ஸ் இருக்கா, பிசினஸ் இருக்கா, ஏதாவது புதுசா ஏதாவது ரெக்குவயர்மெண்ட் இருக்கான்னு கேளுங்க. கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு ஆர்டர் கன்வெர்ட் ஆகும். நீங்களே யோசிப்பீங்க, ஐயோ இவரை இத்தனை நாள் பேசாம போயிட்டுமே, ஏன்னா உங்க நம்பர் ஏதாவது தொலைச்சிருப்பாங்க, நம்பரை மிஸ் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஏழரை சனியில நடக்கும். அந்த மாதிரி மிஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா ஆர்டர்ஸ் கிடைக்கும். முதல்ல ஆபீஸ்லயே உக்காந்துட்டு இருக்கிறத விட்டுட்டு வெளியில போய் கஸ்டமரை பாருங்க, பிசினஸ்க்கு ட்ரை பண்ணுங்க, முயற்சிகள் அதிகமா பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். கடன் வரதான் செய்யும், ஒண்ணும் பண்ண முடியாது. கடன் வாங்கி தான் பிசினஸ் பண்ணி ஆகணும். அந்த கடன் வாங்கும்போது ஒரு சேஃப்டி இருக்கட்டும். அது பாத்தீங்கன்னா பேங்க் லோன் இருந்தா சேஃப்னு சொல்லுவோம் நம்ம. சில பேருக்கு பேங்க் லோன் கிடைக்காது, ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் அந்த மாதிரிலாம் நடக்கும். அப்ப வெளியில வாங்குறீங்கன்னா அந்த திருப்பி கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்டை லாங் டேர்மா வச்சுக்கோங்க. நான் ஒரு வருஷம் ஆகுங்க, ரெண்டு வருஷம் ஆகும் கொடுக்கறதுக்கு, ஏன்னா பிசினஸ்ல நான் போட்டு எடுக்கிறதுக்கு லேட் ஆகும் அப்படி சொல்லியே வாங்குங்க. நான் அடுத்த மாசத்துல கொடுத்துருவேன், அடுத்த ரெண்டு மாசத்துல கொடுத்துருவேன்னா உங்களால கொடுக்க முடியாது. நான் வச்சுக்கோங்க. பிசினஸ் இருக்குமானா இருக்கும். ஆனா இது மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து கடைசியில மாட்டிட்டு என்ன பண்ணுவீங்க? வர்ற காசை கடனை கட்டுவீங்க, இல்ல கடன் வாங்கின காசை வேற ஏதாவது செலவு பண்ணிடுவீங்க, மாட்டிப்பீங்க. அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலகட்டத்துல உங்களுடைய எண்ண சிதறல்கள் ஏற்படும். அதனால தவறான பழக்க வழக்கங்கள், தவறான ஆஹ் சகவாசங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. தேவையெல்லாம் யோசிக்காதீங்க, தேவையில்லாத விஷயத்த அவாய்ட் பண்ணுங்க. டெய்லி கோவிலுக்கு போங்க. பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்கு, அரச மரத்துக்கு கீழே இருக்குன்னா அதை மூணு சுத்தி சுத்தி வந்து தோப்புக்கரணம் போட்டு முடிஞ்சா கணபதியோட மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகள் விலகும். அதே போல இந்த காலகட்டத்துல திருமண யோகம் உண்டான்னு கேட்டா கண்டிப்பா உண்டு. நீங்க அது எந்த தோஷமா இருந்தாலும் சரி, மீனராசிக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகுகே தோஷம் இருக்கு, எந்த தோஷமா இருந்தாலும் இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தை திருமண யோகத்தை கொடுத்தே தீர்வார். அதுல டவுட்டே கிடையாது. அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி கண்டிப்பா திருமண யோகம் உண்டு. அதே மாதிரி பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் தொல்லைகள் வரும். அது ஏதாவது பெருசா போறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு போகும்போது அதுல ஒரு அவமானங்கள், கெட்ட பெயர்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதே போல இந்த காலகட்டத்துல பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா அந்த பழைய எண்ணங்கள், பழச பழைய சம்பவங்கள் உங்க மனசை விட்டு போகாதனால ஒரு அது ஒரு குத்திக்கிட்டே இருக்கும். அதை மறந்துட்டு அந்த தவறை விட்டுட்டு ஈகோ இல்லாம சேர்ந்து வாழ்றதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்பு உறுதியா உண்டு. அதே மாதிரி காதல்ல ஏதாவது ஒரு பிரேக்கப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது காரணம் நீங்களா தான் இருப்பீங்க. தேவையில்லாத ஏதாவது ஒண்ணு பேசி மாட்டிட்டு இருப்பீங்க. அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அது மாதிரி பிரேக்கப் இல்லைன்னா கூட இப்போ ஜாக்கிரதையா இருங்க. அதே போல வீட்டுல சொல்லிட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சொல்லுங்க. அவங்க ஏதாவது முடியாத செஞ்சாங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இல்ல அது எப்படி எங்க அம்மா அப்படி சொல்றது, எங்க அப்பா எப்படி எப்படி சொல்றது, நான் அப்படிலாம் விட மாட்டேன் செய்ய மாட்டேன்னீங்கன்னா அது பிரச்சனை பெருசாகும். அதனால குடும்பத்துல ஏதாவது அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதுல கேர்ஃபுல்லா இருங்க. நீங்களே ஏதாவது தேவையில்லாம தப்பா யோசிச்சு ஏதாவது பண்ணிப்பீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா அது ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலகட்டத்துல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஆனா ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் நடக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய மீனராசி என்பது இப்ப இருப்பீங்க. ரெண்டாவது குழந்தை பெத்துக்கிட்டா என்ன, ஒரு குழந்தை பெத்துட்டாச்சு, அந்த குழந்தைக்கு ஒரு தம்பி இல்லை, நம்மளுக்கு ஒரு ரெண்டாவது வாரிசு இல்லையே நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதே போல வெளியூர் வெளிநாடு சென்று வேலை வாய்ப்பது வாய்ப்பு தேடுவதற்கான தருணமா இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கும்போது பணம் செலவு பண்ணி போகணும்னு நினைக்காதீங்க, பைபாஸ் பண்ணி போகாதீங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு செக் பண்ணுங்க. உங்களுக்கான தகுதிக்கான வேலை கிடைக்குமான்னு பாருங்க. சும்மா ஏதாவது ஒண்ணு வேலையை கொடுக்குறாங்க, ஏதாவது காசு வாங்குறாங்கன்னு நினைச்சு போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அங்க போய் திருப்பி கஷ்டம் தான் படுவீங்க. ஐயோ ஊர்லயே ஏழரை சனி பரவாயில்ல போல இருக்கு, இங்க வந்து ரொம்ப வெளிநாட்டுல வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம ரொம்ப சேஃபா ஹேண்டில் பண்ணீங்கன்னா நல்லது.
வெளிநாட்டுல இருக்கீங்க, சில பேருக்கு வேலை போயிருக்கு, சில பேருக்கு வேலை போகக்கூடிய அபாயகரமான சூழ்நிலை இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வேற ஸ்டேட் வேற கண்ட்ரில ட்ரை பண்ணுங்க. இல்ல சார் வேற ஸ்டேட் வேற கண்ட்ரிலாம் போக முடியாதுன்னா வேற வேலை கிடைக்கும், ஆனா நீங்க எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது, நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்காது. அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாமான்னா எடுத்துக்கங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி இப்ப மீனராசி என்பது எந்த காரணத்துக்கு புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போவே போகாதீங்க. அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய தருணமா இருக்கு. அதுல கேர்ஃபுல்லா பாத்துட்டீங்கன்னா நல்லது. சில பேருக்கு நல்ல தசாபுத்தி இருக்குன்னா நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அது மட்டும் உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, என்ன பண்றீங்கன்னா முதல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறீங்க, அப்புறம் அது வரல வரல வரலன்னு அப்புறம் ஜாதகம் பார்த்தா என்ன ஆகும், வரலன்னு தான் சில சில நேரத்தை சொல்ற மாதிரி இருக்கு. ஏழரை சனி காலகட்டத்தில் அது இன்னும் மனசு வருத்தத்தை வர கொடுக்கும். அந்த மாதிரி இல்லாம ஏதாவது ஒரு பண்ண போறீங்க, ஒரு சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்றது சிறப்பு. மொத்தத்துல மீனராசி என்பவர்களுக்கு நீங்க அதிகமாக முயற்சி செய்தீர்களானால் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான அமைப்பு உறுதியா உண்டு. கொஞ்சம் குழப்பம் இருக்கும், கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், ஒரு தடை இருக்கும், தாமதம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும், வேற வழி இல்லை. முயற்சிகள் அதிகமாக செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். ஒரு கிரகம் வக்கரமாகும் போது என்னென்ன பலன் கொடுத்துருக்கோம், உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள், உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கு, இல்ல மற்ற கிரகங்கள் வக்கரமா இருக்கு, அது மட்டும் இல்லாம உங்க நடக்கக்கூடிய தசா புத்திகள் யோக தசையா இருக்கும்போது மென்மேலும் பல நல்ல விஷயங்களும், அதே ராகு தசை, கேது தசை, சில பேருக்கு சனி பகவானுடைய திசை, சில பேருக்கு வந்து சுக்கிர தசையே பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலா வேணும் அப்படின்னா அதுல ஒரு ஐம்பத்தோரு பக்கம் நீங்க நோட்ல எழுதுனா என்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குமோ அதுல ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கறது அப்படின்னு டீட்டெயிலா நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.